ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இப்போ பார்க்க போகிறது வீடியோவில் கம்புங்கூழ் மற்றும் அந்த ட்ரெஸ், இப்போ வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடுற ட்ரெஸ்ஸும் காட்டுறேன். கம்பு வந்து எடுத்து ஒரு கப் எடுத்து, இது நைட்டு பண்ணுறதா இருந்தால் காலையிலேயே ஊற வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரமாக ஊறணும். ஊறுறதுக்கப்புறம் இப்படி தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுட்டு, அது வந்து கொஞ்ச நேரம் இப்படி உலர விட்டதுக்கப்புறம் அது மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக, இந்த ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். ராகி களி பண்ணுறதுக்கு அது வந்து நம்ம அது பவுட்ரு எடுப்போம். இது கம்புக்கு வந்து இப்படி கொர கொரப்பாக ஒன்று ரெண்டு அப்படி இப்படி இருக்கணும். இப்படி கொர கொரப்பாக நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு, இது வந்து நம்ம நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன், உங்களுக்கு அதை காட்டுறேன். குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம்ல ஊற வச்சுருந்த தண்ணி, அந்த தண்ணியை உள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் இந்த கொர கொரப்பாக அரைச்ச பவுடரை உள்ளே போடுங்க. போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கள். அது ஃபஸ்ட் அதெல்லாம் கட்டி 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 ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கிளறி இப்படி இது மாதிரி கிண்டுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தோசை மாவு இட்லி மாவுலாம் இருக்கும்ல, அதே மாதிரி அந்த ஸ்டேஜில் இருக்காது. கொஞ்சம் தண்ணி கூட தண்ணி ஊற்றினா தெரியும் உங்களுக்கு. அதை மூடி குக்கரை சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு நீங்கள் விசில் வைக்கணும். ஏன்னா விசில் வராத, விசில் வர வைக்க வேண்டாம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம், 5 நிமிஷமாக 10 நிமிஷமாக ஆனதுக்கப்புறம் அது ஓப்பன் பண்ணி இப்படி கொஞ்சம் விசில் அடங்கின மாதிரி ஆனதுக்கப்புறம் இப்படி பாருங்கள், இது மாதிரி இருக்கும். அதை நல்லா கிண்டுங்க. கிண்டினா அது வந்து கட்டி கட்டியாக இருந்தால் அதை கிண்டி விட்ருங்க. ஃபுல்லாக கிண்டி விட்டதுக்கப்புறம் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி, வேகாத மாதிரி உங்களுக்கு இது தெரிஞ்சிச்சுன்னா தண்ணி ஊற்றி இதை மாதிரி நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா இதை மாதிரி கொஞ்சம் நல்லா வேக விடணும். அது வெந்ததுக்கப்புறம் அப்படியே குக்கரை நம்ம மூடி வச்சுருங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி இருக்கும் கட்டியாக. அது வந்து இதில் மோரோ தண்ணியோ ஊற்றி கலக்கி குடித்தா சுவையான கம்பங்கூழ் தயாராகிடும். ராகி கூழ் அதே மாதிரி ராகி கூழ் வந்து அதில் வந்து பவுட்ரு பண்ணணும். அது இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது வந்து இது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸு. இப்போ புது மாடல் இப்படி தான் ட்ரெஸ்லாம் வந்திருக்குது. காட்டன். இது வந்து உங்களுக்கு லெகின்ஸ்லாம் இல்லை, இப்போ வெயிலுக்கு லெகின்ஸ்லாம் நல்லா நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்கும்ல, இது மாதிரி இது வந்து காட்டன் பேண்ட் மாடல் தான். மேலே வந்து உங்களுக்கு அந்த லெகின்ஸ்லாம் இருக்கும், அதே மாதிரி எலாஸ்டிக் தான், உங்களுக்கு நாடாலாம் இல்லை. இது மாதிரி கலர் கலர் டாப்ஸு அதோடு சேர்ந்து எல்லாமே வந்து பேண்ட்டு பூரா அது ஃபுல்லாகவே செட்டு தான், ஃபுல்லாக செட்டாகவே இருக்குது. இது மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க சம்மருக்கு. நம்மளை நம்ம தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். Okay, bye friends, thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, Vamas kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.